வணக்கம் நேர்களே. 60-70களிலெல்லாம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், காதல் மன்னன் என்று அழைக்கப்பட்ட ஜெமினி கணேசன் அவர்கள் என்ற மாபெரும் ஆளுமைகள், மும்மூர்த்திகள் திரையுலகை தங்கள் நடிப்பில் முக்கனியை பிழிந்து கொடுத்த சாறு போன்று திகழ்ந்தனர். ஜெமினி கணேசன் அவர்கள் சொந்த வாழ்க்கை எப்படியோ அதை விடுத்து நடிப்பு என்று அவரது நடிப்பு தொழிலை பார்க்கும்போது காதல் காட்சிகளில் சும்மா பிச்சு வாங்குவார். அதனாலேயே அவருக்கு காதல் மன்னன் என்ற பெயர் வந்தது. திரையுலகில் பல முன்னணி நடிகைகளுடன் நடித்த பெருமையும் அவருக்கு உண்டு. ஜெமினி கணேசனுக்கு பாடல் ஆசிரியர்கள் அவருக்கென்றே மிக அருமையாக எழுதியிருந்தார்கள்.
காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு நமது பாடல் ஆசிரியர்கள் எழுதிய பாடல்கள் ஒன்றும் மிகவும் விசேஷமானவை. அந்த பாடல்களில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், இயற்கை என்னும் இளைய கன்னி என்ற பாடல், கையோடு கை சேர்க்கும் காலங்களே கல்யாண கீதங்கள் பாடுங்களே, பக்கத்து வீட்டு பருவமச்சான் பார்வையிலே படம் பிடிச்சான், பூஜைக்கு வந்த மலரேவா பூமிக்கு வந்த நிலவேவா மற்றும் நான் பாடிய முதல் பாட்டு என்ற பாடல்கள். இப்படி அவருக்காக எழுதிய பாடல்களை நாம் பட்டியலிட்டு கொண்டே போகலாம்.
காதல் மன்னன் என்ற பெயரை விடுத்து இவரை கிண்டலாக ஒரு பெயர் வைத்து அழைத்தனர் பொதுமக்கள். அந்த பெயர் என்ன என்று பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த பெயர் கொண்டு காதல் மன்னன் ஜெமினி கணேசனை அழைத்தார்கள் என்றால் அதற்கு ஒரு பின்னணி இருக்கின்றது. காதல் படங்களிலேயே ஹீரோவாக நடித்து வந்த ஜெமினி கணேசன் அவர்கள் திடீரென்று ஆக்ஷன் படங்களில் நடிக்க ஆசைப்பட்டார். ஆக்ஷன் படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த வேடங்கள் அவருக்கு பொருத்தமாக இல்லை. மக்கள் அந்த படங்களை பார்த்து, ஏன் காதல் மன்னனுக்கு இந்த வேலை, நாலு காதல் காட்சிகளில் நடித்தோமா போனோமா என்று இல்லாமல் ஆக்ஷன் ஹீரோவாக சாம்பார் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரே என்று நகைச்சுவையாக கமெண்ட் அடிக்க தொடங்கிவிட்டனர். பின்னாளில் அதுவே அவருக்கு பட்டப்பெயராக மாறிவிட்டது. எந்த படத்திற்கு போகிறீர்கள் என்று கேட்டால், நாங்கள் சாம்பார் படத்திற்கு செல்கிறோம் என்பார்கள் 60-70 வாசிகள். ஆனால் இன்றளவும் கூட சிலர் அப்படியே தான் சொல்லி வருகின்றனர். நான் கூட அவர் சாம்பார் விரும்பியாக இருந்திருப்பார் போலும், அதுதான் அவரை சாம்பார் என்று பட்டப்பெயர் சொல்லி அழைக்கின்றார்கள் என்று நினைத்தேன். ஆனால் கதை இப்படியில்லை இருக்கு. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் இதை பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.